எனக்கு தெரிஞ்சு விவசாயம் அழிக்காம இருந்துச்சு அப்படின்னா நாடு நல்லா இருக்கும்.
விவசாய நிலத்தை அழிக்காம அவர் சொன்ன மாதிரி அந்த ஏர்போர்ட் வரது தடுத்தாருன்னா அதை ரொம்ப எதிர்பார்க்குறோம்.
ஏர்போர்ட் கட்டக்கூடாதுன்றது அவர் சொன்ன இது நான் பார்த்தேன். நான்
அது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் நான் நினைக்கிறேன்.
வரவேற்போம் அது.
இப்போ அவர் வந்து மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் நான் கோரிக்கை வைக்கிறேன், இதை நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? அவர் டைரெக்டாக அரசியல் வர்றதுனால ஆளுங்கட்சி எதிர்க்கிற மாதிரி இருக்கா?
அப்படிலாம் கிடையாது. அது பொதுமக்களோட கருத்தை தான் அவர் சொல்கிறாரு. அது என்னை பொறுத்த வரைக்கும் விவசாயத்தை அழிக்காமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. அதை தானே அவர் சொல்கிறாரு. அது பொதுமக்களுடைய கருத்து தானே, எல்லாருமே அதை தானே எதிர்பார்க்குறாங்க.
அவர் சொல்கிறத வரவேற்போம், சொல்கிறத நாங்களும் விவசாய குடும்பம் தான்.
ஏன்னா இவங்களாம் விவசாய ஊர்.
நாங்கள் தஞ்சாவூர், தஞ்சாவூரில் பேராவூரணி விவசாய குடும்பம் தான். ஒரு விவசாயத்தை அழிச்சு அழிக்கன்னு சொன்னாரோ தமிழ்நாட்டுடைய முதுகெலும்பு அழிக்கிறது போல தானே.
இப்போ ஆனால் அவர் வந்து இப்போ க அரசியலுக்கு வர எல்லாருமே வந்து விவசாயியை தொட்டு தான் வராங்க. இப்போ விவசாயி தொடுறதுனால மக்கள் மத்தியில் அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால அதை சொல்கிறாங்க.
நான் இப்படி தான் விஜயகாந்தம் இப்படி தான் சொன்னாங்க. ஆனால் அவர் ஒரு நல்ல மனுஷனை அவர் இறந்த பிறகு தான் கண்டுபிடிச்சாங்க. அதே போல் விஜயும் வந்து இப்படி சொல்கிறாங்க. ஆனால் விஜய் நல்ல மனுஷன், கண்டிப்பாக ஆதரிப்போமே, ஒரு மாற்றத்தை உருவாக்கலாமே.
இல்லை, அப்படி இல்லை. விஜய் விஜய் வந்து நாங்கள் எப்படி எதிர்பார்க்கணும்னா, விஜய் அதாவது அவங்களாம் வந்து ரொம்ப வயசானவங்க, அவங்களாம் பிற்போக்கான ஆளுங்களா இருக்காங்க. நாங்கள் முற்போக்கான ஆளுங்க தான் எதிர்பார்க்குறோம். விஜய் அரசியலுக்கு வந்தால் கண்டிப்பாக நாங்களாம் கை கொடுப்போம்.
இப்போ அவர் சொன்னது வந்து சரின்னு தான் சொல்லி
சரின்னு தான் சொல்லுவோம்.
மாற்றம் நடக்கும்.
மாற்றம் நடக்கணும்.
நீங்கள் சொல்லுங்க.
அவ்வளோதான், மாற்றம் நடக்கும், அவ்வளோதான்.
ஓகே, அவங்க டைரெக்டாக வந்து ஆளுங்கட்சி எதிர்க்கிற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அது
பேசுறவங்க பேசிட்டு தான்ப்பா இருப்பாங்க. அவர் வந்தால் நல்லா இருக்கும்ப்பா.
அவர் ஆளுங்கட்சியெல்லாம் எதிர்க்கலையே.
அவர் இல்லை, அவர் டைரெக்டாக சொல்லிட்டார்ல, இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது வந்து சரியில்லை, இதை மாற்றணும் அப்படின்னு.
இப்போ யாராக இருந்தாலும் பொதுமக்களே சொல்லுவாங்கல்ல, பொதுமக்களே சொல்கிறாங்கல்ல. இப்போ எவ்வளோ பேர் சொல்கிறாங்க, விவசாயிகள் சொல்கிறாங்க, எல்லாம் சொல் இப்போ மீத்தேன் அது இதுன்னு இல்லை, எவ்வளோ தான் இருக்குது, எல்லாத்தையும் பொதுமக்கள் சொல்கிறாங்கல்ல. அதே போல் அவர் சொல்கிறதுல ஏற்றுக்கலாமே மக்கள்.
இப்போ அவர் வந்து நிறைய விஷயத்தை விட்டுட்டு இந்த விஷயத்தை மட்டும் எடுத்ததுக்கு காரணம் என்ன? அவர் ஒருவேளை அரசியல்
ஏன்னா விவசாயம் அழிஞ்சிக்கிட்டு வருது, விவசாயம் அழிஞ்சிக்கிட்டு வருது அதிகமாக. விவசாயமே இல்லை, இப்போ எல்லாமே அழிஞ்சிக்கிட்டு வருது. அதனால் விவசாயம் வந்து அழியக்கூடாதுன்னு எதிர்பார்க்கலாம். அதை நாங்களும் எதிர்பார்க்குறோம். ஏன்னா விவசாயம் எங்களை பொறுத்தவரை நாங்களும் விவசாய குடும்பம் தான். அது நிறையா அழிஞ்சிக்கிட்டு வருது. இப்போ நிறையா பெட்ரோலாக அது இதுன்னு இப்போ என்னென்ன கண்டுபிடிச்சிவிட்டு அந்த விவசாயத்தை அழிக்கணும் பண்ணணும், கம்பெனிகள்லாம் நிறையா கொண்டு வரணும்னு எதிர்பார்க்குறா. எங்களுக்கெல்லாம் கம்பெனிகள் தேவையில்லை. கம்பெனி வந்துச்சுன்னா சாப்பாடுக்கு என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்? இப்போ இங்கே நீங்கள் சொகுசாக சென்னையில் இருக்கிறோம், சாப்பாடு நாங்கள் எங்களை போல் விவசாயிகள் சம்பாரித்து கொடுத்து விவசாயம் பண்ணி கொடுத்தா தான் நீங்கள் சாப்பிட்றீங்க. அதனால் விவசாயம் அழியக்கூடாது. எங்களை பொறுத்தளவுக்கு விவசாயம் அழியக்கூடாது.
உங்களுக்கு ஏர்போர்ட் வேணா
விவசாயம் தான் வேணும்.
ஏர்போர்ட் கட்டுறாங்க அப்படின்னா தப்பு. ஏன்னா விவசாயம் தான் இப்போ சாப்பாடு சாப்பிட முடியும் இல்லையா நம்மளால. ஸோ அது ரொம்ப தப்பு தான்.
அவர் டைரெக்டாக ஆளுங்கட்சி வந்து எதிர்த்த மாதிரியே பேசுறாரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களால் தான் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
இல்லை, அது அவங்க இஷ்யூ சார், அது நம்மளுக்கு தெரியல.
ஒரு நாட்டுக்கு ஒரு விமானம் வந்து வந்து வளர்ச்சின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க, ஒரு பக்கம் நான் விவசாயத்தை அழிக்கிறது ஒரு பக்கம் ட்ராக். எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு விவசாயம் அழிக்காம இருந்துச்சு அப்படின்னா நாடு நல்லா இருக்கும், அவ்வளோதான்.
அப்போ அவரோட டிசிஷன் வந்து கரெக்டுன்றீங்களா? அவர் சொல்றது வந்து விவசாய விவசாயத்தை அழிச்சு நீங்கள் ஏர்போர்ட் கட்ட வேண்டியது தேவையில்லை அப்படின்றாரு.
இல்லை, தேவையில்லை தான்.
அப்போ அவர் டிசிஷன் கரெக்டு தான்.
டிசிஷன் கரெக்டு தான், கரெக்டு தான்.
சரி, ஓகே, thank you.
அது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து எத்தனை பேர் இறங்கி போயிட்டு விவசாயிங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. முதல் ஆளாக அவர் இறங்கி போயிருக்காருல்ல, ஸோ அது ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
இப்போ அவர் வந்து ஆளுங்கட்சி எதிர்க்கணுன்றதுக்காக இந்த விஷயத்தை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க.
ம்.
அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அவர் முழுக்க முழுக்க வந்து மக்களுக்காக தான் இறங்கி போயிருக்காரு. அந்த மாதிரி ஆளுங்கட்சியை வந்து எதிர்க்கணும்னா அவர் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கலாம்ல, ஏன் இதை பண்ணணும்?
ஏர்போர்ட் கட்டக்கூடாதுன்றது அவர் சொன்ன இது நான் பார்த்தேன், நான் யூடியூப்பில் பார்த்தேன். ஆக்சுவலி அது வந்து நல்ல ஒரு விஷயம் தானே. அவர் எது இருக்கிறதோ அது ஃபேக்டாக சொல்கிறது அவர்கிட்ட இன்னும் நான் எதிர்பார்க்குறேன். ஆக்சுவலி அவர் இன்னும் ஓப்பனாக பேசணும், நிறைய மக்களுக்காக நிறைய பண்ண வேண்டியது இருக்குது இந்த சமுதாயத்துக்காக. ஸோ நானும் வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அவரை. ஏன்னா அவரோட இன்ட்ரெஸ்ட் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு பெரிய வெற்றியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்தாருன்னா எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி தான். இன்னும் சொல்லப்போனால் லாஸ்ட்டாக ஒரு மீட்டிங் வந்து விக்கிரவாண்டியில் தான் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டைம்லேயும் வந்து அவர் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக ரசிகர்களை வந்து பார்த்து ரொம்ப வியர்த்து போனார். ஸோ அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்தான். ஆனால் அவரோட ஆசை வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறது வந்து அவர் மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ பண்ணட்டும், அவர் பண்ணுறதுலேயும் நம்ம வரவேற்கிறோம். அட் that same time வந்து நல்லது ஏதாட்டி மாறினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மாற்றம் ஒன்று தான் மாறாததுன்றது சொல்கிறத விட ஒரு பக்கம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு விடியல் கிடைச்சா தான் நல்லா தான் இருக்கும். யார் வேணால் வந்து ஆடலாம் சார். எல்லாமே கண்டினியூவாக வந்து டிஎம்கே ஏடிஎம்கேன்னு சொல்லி பேக் டு பேக் வந்துகிட்டே இருக்குது. ஸோ நானும் டிஎம்கே தான். ஸோ ஓப்பன் டாக் சொல்கிறேன் நான், இதில் ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. வரட்டும், வந்து ஏதாட்டி ஒரு சேஞ்சஸ் புதுசாக அவரும் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. டிஎம்கேவும் ஓகே, யாரும் பண்ணலைன்னு நான் வந்து இதுவாக சொல்லலை. பொதுவாக சொல்கிறதுல என்னன்னா, புதுசாக ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து அவங்களோட இன்டென்ஷன் என்ன இருக்குன்னு தெரியணும் நமக்கு. ஸோ அவங்க வந்து பண்ணுறதுல வந்து நமக்கு ஒரு ஆர்வம் வேணும் கண்டிப்பாக. ஸோ இதுதான் என்னோட இது, வேறு என்ன சொல்ல வேண்டியது இருக்குது.
இப்போ இப்போ இருக்கிற வந்து ஆளுங்கட்சி வந்து எதிர்கட்சியில் போராட்டம் பண்ணாங்க, எட்டு வழி சாலையெல்லாம் போராட்டம் பண்ணீங்க டிஎம்கேல.
ஆ.
இப்போ நீங்கள் ஆளுங்கட்சியாக வந்திருக்கீங்க, ஆனால் நீங்கள் மக்கள் காத்துக்கு ஏன் எதிர்க்க போரா போராடுறவங்களை ஏன் இப்போ நீங்கள் பண்ணுறீங்க?
ஆ. மக் அது அவர் கேட்கறது நல்ல விஷயம் தானே. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து இங்கே வெள்ளம் வருது, இந்த பொங்கலுக்கு கூட ஆயிரம் ரூபாய் கொடுக்கலையா, அதுக்கு ஒரு பெரிய பஞ்சாயத்தாக போயிட்டுருக்கு. அதெல்லாம் நம்ம வந்து நம்ம போயிட்டு நேராக அவங்க கிட்ட கேள்வி கேட்க முடியாது. அப்படியே நம்ம கேட்டாலுமே அவங்க கிட்ட இருந்து ஒரு கரெக்டான ரிப்ளை வர மாட்டேங்குது. ஒரு விஷயத்த மறைக்கணும்னா அதுக்கு வேற விஷயத்த சொல்லி அவங்க பூசுற, அதை மழுப்பி பூசுவாங்க சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கூட அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் யாராச்சும் ஒருத்தராச்சும் நம்மள கேட்கணும்ல, நம்மள ஒருத்தரா தளபதி இருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
அப்போ அவரோட கொஸ்டின்ஸ்லாம் ஓகேன்றீங்களா? அவர் கேட்டது சரிதான்றீங்களா?
ஓ ஓகே தான்.
ஆனால் இப்போ என்னன்னா, அரசியலுக்கு வரவங்க எல்லாருமே முதல்ல விவசாயத்தை தொட்டு தான் வராங்க.
ம்.
அது மாதிரி ஒரு அரசியல் வர்றதுனால விவசாயத்தை தொட்டு வராருன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி
மக்கள் மத்தியில விவசாயிக்கும் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பும், ஒரு அதாவது ஒரு சென்டிமெண்ட் ரீதியா வந்து விவசாயி மேல ஒரு இது இருக்கிறதுனால அவர் அதை பண்றாருன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி நான் நினைக்கல. என்னன்னா இப்போ ஆம், ஒருத்தவங்க வந்து நம்ம கிட்ட வந்து பேசுறாங்கன்னா அவங்க அவங்க தப்பானவங்களா இருந்தாலுமே நமக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னு நினைச்சு வந்து பேசுறாங்க இல்லையா? ஸோ அவங்க தப்பானவங்களா இருக்காங்களா இல்லை அவங்க நல்லவங்களா இருக்காங்களான்னு எதுக்கு நம்ம யோசிக்கணும்? அவர் நல்ல விஷயம் பண்றாரு, அதை பத்தி நம்ம யோசிக்கலாம்ல.
தொடர்ந்து விஜயகாந்த், கமலஹாசன், அப்புறம் விஜய், இந்த வருஷம் எப்படி பாக்குறீங்க?
இதை வந்து ஒரு நல்ல டஃப் ஃபைட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். யார் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு டொ- இப்போ பிக் பாஸ்ல வந்து யார் டைட்டில் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். அதே மாதிரி தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து யார் சிஎம்மாக வருவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது மக்கள்கிட்ட. ஸோ எனக்குமே அப்படிதான்.
இப்ப அதான் அவர் சொல்லியிருக்காரு, ஆளுங்கட்சியா இருக்கவங்க இதுக்கு முன்னாடி எதிர்க்கட்சியா இருக்கும்போது எட்டு வழி சாலைக்கெல்லாம் போராடினீங்க, எல்லாம் பண்ணீங்க. இப்ப நீங்க வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி நடக்குது, இதுக்கு என்ன பண்றதுன்னு அவர் கேட்டிருக்காரு.
ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எதுவுமே பண்ணலைன்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரா?
எட்டு வழி சாலைலாம் போராட்டம் பண்ணாங்க.
இல்ல, இப்ப ஆளுங்கட்சி
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ வந்து ஆளுங்கட்சியா இருக்கீங்க, இப்போ இந்த போராட்டம் மக்கள் போராட்டம் ஏன் எடுத்துக்க மாட்டீங்கன்றாப்புல.
அதான் சார், எல்லாமே அரசியல் தான் சார். ஷார்ட்டாக சொன்னால் எல்லாமே வந்து அரசியல் தான். ஸோ மாற்றம் ஒன்று தான் கண்டிப்பாக மாறணுன்றது தான். அது ஏன் அவர் கேட்டிருக்கான்றது, அவர் கேட்டு அவர் அந்த கேள்வி எடுத்திருக்கான்றது ஒரு பெரிய விஷயம்தான். ஸோ அதுவும் மாறணும். ஸோ அவர் வந்து பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இன்னொரு பக்கம் நீங்கள் பட்டுன்னு கேட்டோன்னே எனக்கு அப்டேட்டு வர மாட்டேங்குது. எட்டு வழி சாலை வந்து அது ஏன் போராட்டம் பண்ணலன்னு கேட்குறீங்களா?
இல்ல, அவங்க இப்ப ஆளுங்கட்சியா இருக்கவங்க இதுக்கு
போராட்டம் பண்ண
ஆ
முன்னாடி எதிர்க்கட்சியா இருந்தாங்கல்ல, அப்ப வந்து அவங்க எட்டு வழி சாலைக்காக போராடினாங்க. ஆனா இப்ப இந்த விமான நிலையம் மட்டும் இவங்க கட்சியில இருக்கும்போது வருது, இவங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது வருது, அது ஏன் பண்ண மாட்டீங்க அப்படின்னு கேக்குறாரு.
மக்கள் போராட்டம் ஏத்துக்க மாட்டீங்கன்றாங்க.
ஓ, மக்கள் போராட்டம் மறப்போம், மக்களோட விருப்பம் இல்லாதது ஏன் பண்ணுறீங்கன்றது கேள்வி சார்.
மக்களுக்கு அது விருப்பம் இல்ல, அதை ஏன் பண்றீங்க அப்படின்னு கேக்குறாரு. ம், அதான் கேக்குறாரு.
இதில் வந்து நீங்கள் அவர் கேட்குறதுக்கான பதில் நியாயமான பதில் தான். ஸோ இதுக்கான பதில் வந்து நான் ஒருத்தவங்க சொல்கிறதுல ஆயிடாது. மக்கள் எல்லாருமே சேர்ந்து ஒன்று கூடி சொன்னால் தான் இதுக்கான ஃபோர்ஸ் கிடைக்கும். சிங்கிளாக அவரோட அவருக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. அவருக்கு அவர் ரசிகர் எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்ணனா அதுக்கான ஒரு விடியல் கிடைக்கும் கண்டிப்பாக.